அரசியல் அனாதையாக போகும் டிஜிட்டல் பிச்சைக்காரன் சீமான். தமிழர்கள் மட்டுமல்ல, தமிழீழ மக்களுக்கும் தொடர்ந்து பலவிதமான துரோகங்களை செய்து கொண்டிருக்கும் சீமான் தோலுரித்து காட்டிய கார்த்திக் மனோகரன். இந்த தகவல் குறித்து இந்த காணொலியில் முழுசா பார்க்க போறோம். மறக்காம my Chennai three sixty சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவையும் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்களே. பெரியாரை அம்பலப்படுத்துகிறேன் என்று சொல்லி தொடர்ந்து அம்பலமாகிக் கொண்டிருக்கும் சீமானின் தில்லுமுள்ளுத்தனங்கள். வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் பெரியாரை வந்துட்டு எதிர்த்து அரசியல் பண்ணலாம், பெரியாருடைய சித்தாந்தத்தையும் அவருடைய கொள்கைகளையும் எதிர்த்து அரசியல் பண்ணலாம். ஆனா பெரியாரை இழிவுபடுத்துகின்ற எவனுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டு அரசியல்ல ஜெயிக்கவும் முடியாது, நிலைக்கவும் முடியாது. அவர்கள் என்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள அரசியல் அனாதைகள் ஆக்கப்படுவாங்க அப்படின்றத இங்க கலா யதார்த்தம். ஏன்னாக்கா திராவிட மண்ணாகிய இந்த தமிழ்நாட்டுக்கு சித்தாந்த எதிரியாக இருக்கக்கூடிய பாஜகவுல கூட எச் ராஜான்ற அந்த எச்சை நாய் வந்து பெரியாரை குறித்து தொடர்ந்து இழிவாக பேசிக் கொண்டிருந்தாங்க. ஆனா அந்த எச்சை நாயே பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய சித்தாந்த எதிரியாக பெரியாரே பாரதிய ஜனதா கட்சியும் ஆர் எஸ் எஸ் சித்தரித்து வைத்துக் கொண்டிருந்தாலும் அந்த எச்சை நாய்க்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அரசியல் அனாதையாக்கப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு தான் தெரியும். பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளேயே அந்த ஆளுக்கு மரியாதை கிடையாது. அந்த அளவுக்கு கேடு கெட்ட கேவலமான பொழப்ப வாழ்ந்துட்டு இரு தான் இருக்கிற அப்படின்றதுக்கு அடையாள அரசியலுக்கு அங்கங்க வந்து பிரஸ் மீட் கொடுப்பானே தவிர அந்த ஆளுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க எந்த ஒரு மரியாதையும் இது வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல் இல்லையே, சொந்த பாரதிய ஜனதா கட்சியில இருக்கக்கூடிய நபர்கள்ட்டே இல்ல இந்த எச் ராஜாக்கு. ஏன்னா பெரியாரே ஒருத்தர் இழிவுபடுத்தின எவனுக்குமே வந்துட்டு எங்கேயுமே மரியாதைன்னு இருக்காது அப்படின்றத இங்க கலை யதார்த்தம். அந்த எச்சை நாய் எச் ராஜா செய்த அதே எச்சத்தனமான வேலையை தான் இன்னைக்கு இந்த டிஜிட்டல் பிச்சை நாய்னு சொல்லக்கூடிய சீமான் அவர்கள் தொடர்ந்து பெரியாரை இழிவுபடுத்துவது, பெரியார் சொல்லாத விஷயங்களை, அதாவது வந்துட்டு என்னடா ஆதாரம் இருக்க பெரியார் அப்படி சொன்னாரு அப்படின்னு சொன்னாக்கா ஒரு விடுதலையில வந்துட்டு ஒரு கட்டுரையை வந்து வந்தது, அதை தான் எடுத்து காட்டுனாங்க. விடுதலையில வந்துட்டு அந்த மாதிரி கட்டுரையே வரலன்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன தேதியும் வருஷத்தையும் எல்லாத்தையும் எடுத்து போட்டு அந்த பத்திரிகை எடுத்து போட்டு காட்டினாக்கா உடனே வந்துட்டு நான் ஆதாரம் என்கிட்ட இருக்கு இருக்குன்னு சொல்றாங்க. நடுவுல பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பிரியாணி ஆடு கூட வந்துட்டு என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு வக்காலத்து வாங்கிட்டு வந்தது. அப்புறமேட்டு சீமானுக்கு வந்துட்டு பெரியாரிய உணர்வாளர்களும் கம்யூனிச உணர்வாளர்களும் அம்பேத்கரிய உணர்வாளர்களும் தொடர்ந்து அடிக்கிற அடியில வந்து பாத்தீங்கன்னா ஐயோ இந்த பக்கம் போகக்கூடாதுன்னு ஆதாரத்தை தரேன்னு சொன்ன நம்ம பிரியாணி ஆடு அண்ணாமலையும் இந்த டிஜிட்டல் பிச்சை நாய் சீமானை வந்துட்டு கவுத்து விட்டுட்டு அது ஓரமா ஒதுங்கி போய் அது வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா பெரியார் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமா அணுகிறோம். எனக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா எச் ராஜா அவர்கள் சொன்ன அதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சீமானு கூட சொல்றேன், எச் ராஜா அவர்கள் பெரியாரை அணுகுவதற்கும் நாங்கள் அணுகுவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு அப்படின்ற மாதிரி சீமானுக்கு இனிமேலும் வக்காலத்து வாங்க முடியாதுன்ற மாதிரி கோட் பண்ணிட்டு அந்த பிரியாணி ஆடு ஒதுங்கிருச்சு. ஆனா இந்த எச்சை பிச்சை நாய் சீமான் வந்து பாத்தீங்கன்னாக்கா வேற வழியே இல்லாம தொடர்ந்து வந்துட்டு பெரியாரை வந்துட்டு விமர்சனம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வம்படியா விமர்சனம் பண்ண பண்ண நாம் தமிழர் கட்சியோட கூடாரமே இன்னைக்கு காலி ஆகிட்டு இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் தெரியும், தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு இங்க இருக்கக்கூடிய திராவிட அரசியல் தான் மிகப்பெரிய பங்காற்றி இருக்குது அப்படின்ற தெரிந்து கூடிய சில நாம் தமிழர் கட்சிக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய முன்னாள் முற்போக்காளர்களாக தங்களை காட்டிக்கொண்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க வலதுசாரிகளாக இருந்து கொண்டு அவர்களுடைய, அதாவது வலதுசாரிகள் சொல்லக்கூடிய பார்ப்பனர் சொல்ற கோமியல்ல அவனுங்களுடைய சிறுநீரையே குடிக்கக்கூடிய இந்த கேடுகட்ட சில மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லிக்கொண்டு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா சீமானுக்கு வக்காலத்து வாங்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நபர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு சீமான் பேசுறதுக்கெல்லாம் வந்துட்டு வக்காலத்து வாங்கிட்டு அம்பலப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சீமானுடைய நாம் தமிழர் கட்சியோட கூடாரமே தொடர்ந்து காலி ஆயிட்டு இருக்குது. குறிப்பாக இன்றைக்கு மட்டுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்றாயிரம் பேர் மாற்றுக் கட்சியில் வந்துட்டு திமுக இணைஞ்சிருக்காங்க. அதுல வந்து குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேத்துக்கு மேல பாத்தீங்கன்னாக்கா நாம் தமிழர் கட்சியுடைய முன்னாள் நிர்வாகிகள், அதுலயும் குறிப்பாக நாம் தமிழர் கட்சியில மாநில அளவிலே மாவட்ட அளவில் நிர்வாக பொறுப்புல இருந்தவர்கள்ல மண்டல செயலாளர் ஒருத்தரும், மாவட்ட செயலாளர்கள் எட்டு பேரும், ஒன்றிய செயலாளர்கள் ஐந்து பேரும், சார்பு அணி நிர்வாகிகள் ஒன்பது பேரும், தொகுதி செயலாளர்கள் ஆறு பேரும், முன்னாள் நாடாளுமன்ற வேட்பாளர்கள் மூன்று பேரும், முன்னாள் சட்டமன்ற வேட்பாளர்கள் ஆறு பேருன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியில கிட்டத்தட்ட முப்பது நிர்வாகிகளுக்கு மேல வந்துட்டு நான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில வந்து விலகி திமுக வந்துட்டு இணைஞ்சிருக்காங்க. அதாவது மாற்று கட்சியில இருந்து மூவாயிரம் பேர்த்துல அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் அப்படின்ற தகவல்கள்லாம் வந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட சூழல்ல சீமான் அவர்களா பொறுத்து கொள்ள முடியல. தன்னை விட்டு போன பொட்டமானே பாத்தீங்கன்னாக்கா எப்படி அவன் பேசுனா அந்த சீமான் அப்படி, அதாவது வந்து ஒரு புரட்சியாளரை ஈழ மக்களுக்காக தன்னோட உயிரை தியாகம் செய்த பொட்டம்மான் அவர்களையே எந்த அளவுக்கு அவன் இழிவா பேசினா அந்த அயோக்கிய பையன் சீமான்றது எல்லாத்துக்கும் தெரியும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கார்த்திக் மனோகரன் அவர்கள் வந்துட்டு நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சியில சீமானை வந்துட்டு அம்பலப்படுத்தி போய் நிக்கிறாரு. சீமான் அவர்கள் வந்துட்டு தமிழீழ தேசிய தலைவர் திரு மேதகு அவர்களை எட்டு நிமிடங்கள் தான் சந்திச்சாரு. அதுக்கு மேல சந்திக்கல. அவரோட புகைப்படம் எடுத்துக்கொண்டார்னா எடுத்துக்கொண்டார். ஆனா அந்த புகைப்படம் இப்பொழுது உழவுகின்ற புகைப்படம் அல்ல. புகைப்படம் எல்லாத்துக்குமே இது வந்துட்டு பாத்தீங்கன்னா புலிகள் அமைப்புல எல்லாத்துக்குமே அந்த புகைப்படங்களை அனுப்ப மாட்டாங்க. அதனால கலாய்வு பண்ணி தான் அனுப்புவாங்க. சீமானுக்கு அங்க எடுக்கப்பட்ட புகைப்படம் எதுவும் கொடுக்கப்படலை. ஏற்கனவே அந்த புகைப்படம் ஃபேக் அப்படின்றத ராஜசேகர் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளிப்படை அம்பலப்படுத்தி அதை நான் தான் டிசைன் பண்ண சொன்னேன், அதுக்கு ஆதாரம் எங்கன்னு கேட்கும் போது இப்போது பாத்தீங்கன்னாக்கா தமிழீழ தேசிய தலைவர் திரு மேதகு அவர்களுடைய அண்ணன் மகன் கார்த்திக் மனோகரன் அவரே வெளிப்படையா சொல்ற அந்த புகைப்படம் இல்லைங்க, சீமான் மேதகு அவர்களோடு எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை நாங்க அவருக்கு கொடுக்கப்படவே இல்லை, இவர் ஏதோ ஆர்வக்கோளாறுல பண்ணாரு, இருந்தாலும் நாங்க அதை வந்துட்டு கண்டுக்கல, மன்னிச்சு விட்டுட்டோம் அப்படின்னாங்க. அது மட்டும் இல்லாம மேதகு அவர்களை ஒரு போராளியாக தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு சித்தரிக்காம அவரை ஏதோ ஒரு சாப்பாட்டு பண்டாரமாக, சாப்பாட்டு ராமனாக கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஹோட்டல் செஃப் மாதிரி வெளிக்காட்டுறாரு, எந்த நேரமும் அவர் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டி இருக்கிறாரு. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா மேதகு அவர்களுடைய மனைவி மதிவதனி அன்னியார் அவர்களை சீமான் அவர்கள் சந்தித்ததே இல்லை அப்படின்றதை மிக தெளிவாக போட்டுடைத்தது இல்லாம சென்ற ஆண்டு எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும், மாவீரர் நாளுக்கு முன்னாடி மேதகு அவர்களுடைய மகள் துவாரகா அவர்கள் உயிரோடு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கௌதமன் மாதிரியான ஆட்கள் வந்துட்டு சில வேலைகளை வந்து பண்ணாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா மேதகு மாவீரர் நாள் உரையாற்ற போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போன ஆண்டு வந்துட்டு எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி காட்டாங்க. இந்த விஷயத்திலையும் சீமான் அவருடைய தில்லுமுழுத்தனம் தான் இருந்தது அப்படின்றதையும் அது வந்துட்டு துவாரகா இல்லை அப்படின்னு நான் சொன்னதுக்கு அப்புறமேட்டு சீமான் அவர்களே அதுக்கப்புறம் பிரஸ் மீட்ல கார்த்திக் மனோகரன் அவர்களே சொல்லிட்டாரு, அதனால வந்துட்டு அதை நான் ஏத்துக்கல, அதை வந்துட்டு துவாரகா இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி அப்படியே பின்வாங்கிட்டாங்க. ஆனா இந்த சதிக்கு பின்னாடி ஏன்னா கௌதமன் அவர்களுக்கு சீமான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய நட்பு தோழமை எல்லாமே எல்லாத்துக்கும் தெரியும். கௌதமன் அவர்கள் மிக தெளிவாக இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. கூட வந்து பாத்தீங்கன்னா காசி ஆனந்தன் ஐயாவும் இதுக்கு உதவி செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றதையும் இதுல எப்படியோ வந்துட்டு ஐயா பழ நெடுமாறன் அவர்களுடைய பேரையும் பயன்படுத்தி அவருக்கும் மூளைச்சலவை செய்து இது பண்ணாங்க. இந்த சதி திட்டத்துக்கு எல்லாம் முக்கியமான காரணம் சீமான் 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 தான். அந்த டிஜிட்டல் பிச்சைக்காரன் தான். ஏனாக்கா இந்த டிஜிட்டல் பிச்சைக்காரனுக்கு இனிமேல் வந்து தமிழீழத்தை காட்டி யார் அதிகப்படியான பண வசூலை பண்ண முடியாது அப்படின்றதுனாலையும் தமிழ் தேசியத்தை பேசிக்கொண்டு இனிமேல் கட்சி நிர்வாகிகள்கிட்ட பணத்தை வசூல் பண்ண முடியாது, இளைஞர்களை ஏமாற்ற முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா உஷாராயிட்டு இருக்காங்கன்றதுனால துவாரகா என்ற பெயரில் ஒருவரை கொண்டு வந்து நிறுத்துவதன் மூலியமாக சீமான் அவர்கள் வந்து தன்னுடைய டிஜிட்டல் பண வசூல் வேட்டையை வந்துட்டு அதிகப்படுத்தலாம் அப்படின்னு திட்டம் போட்டிருக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே கார்த்திக் மனோகரன் அவர்கள் ஆரம்பத்திலே உடைச்சதுனால சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய வருத்தம். இதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா மதிவதனி அவர்களுடைய சகோதரி அவர்களுக்கு சீமான் அவர்களுக்குமே மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் வந்தது அப்படின்றதெல்லாம் வெளிப்படையாக நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சி நடந்த தகவல்கள்ல மிக வெளிப்படையாக கார்த்திக் மனோகரன் போட்டு உடைச்சிட்டாரு. இன்னைக்கு உடைச்ச உடனே பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் மூவாயிரம், கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம்ன்றது ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னே வச்சுக்கலாம், ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து விலகி திமுக சேர்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ராஜீவ்காந்தி அவர்கள் இன்னைக்கு பிரஸ் மீட்ல வந்து சொல்றாரு, அந்த எடிட் செய்யப்பட்ட போட்டோ கொரியரை வாங்கினதுக்கு நான் தான் நான் தான் அந்த சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக அண்ணன் ராஜீவ்காந்தி அவர்களும் உடைச்சிட்டாங்க. இதுக்கு மேல இந்த டிஜிட்டல் பிச்சைக்காரனால இங்க வாழ முடியாது. இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா ராஜீவ்காந்தி அவர்கள் சொன்ன உண்மைகளை போல அதிமுகவில் இருக்கக்கூடிய கல்யாண சுந்தரம் அவர்கள் பேச ஆரம்பித்தார்னாக்கா சீமான் முழுவதுமே அம்பலப்பட்டு போயிடுவாங்க. ஆனா என்ன காரணத்துக்கோ தெரியல, திரு கல்யாண சுந்தரம் அண்ணன் அவர்கள் அவருக்கு தெரிந்த பல விஷயங்களை ஏதோ ஒரு நெருக்கடியாகவும் இருக்கலாம் அல்லது தனக்கு தன் அவருடைய இயல்புக்கு அது சரிப்படாது அப்படின்றதுனால அதை அம்பலப்படுத்தாம இருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அப்படியெல்லாம் இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு புதிய தலைமுறையில வந்துட்டு சீமான் வந்துட்டு ஒரு பிரஸ் மீட்டை வந்து கொடுக்குறாங்க. செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பதில் சொல்ல முடியாம பெரியாரையும் அம்பேத்கரையும் பிரித்து வைக்க, இது தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய நீல சங்கிகள் வந்துட்டு காவி சங்கிகளின் தூண்டுதல் பேரு நீல சங்கிகள் செஞ்சிட்டு இருக்காங்க. இப்ப இந்த டிஜிட்டல் பிச்சைக்கார சங்கி சீமான் இருக்கான் இல்லைங்களா, இவனும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அம்பேத்கரையும் பெரியாரையும் பிரித்து வைக்க வேண்டாம். ஏன்னா இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கருப்பு, சிவப்பு, நீலம், பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ் இந்த மூன்று சித்தாந்தங்களும் ஒன்றிணைந்து காவி அரசியல் இங்க எடுபட விடாம இருக்கிறதுக்கு எல்லா வேலையும் செய்யறாங்க. இந்த மூன்று சித்தாந்தங்களும் ஒரே நேரடியாக ஒன்றிணைந்து இங்க களத்தில் நிற்பதனால காவி சித்தாந்தத்தால இங்க ஊடுருவ முடியல. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா இதையும் எப்படியா சீர்குலைக்கணும் அப்படின்றதுனாலேயே இந்த மூணு சித்தாந்தத்துக்குள்ளேயே கருப்பு, சிவப்பு, நீளத்துல இருக்கக்கூடிய மூணு சித்தாந்தத்துலயும் பாத்தீங்கன்னாக்கா சில சங்கிகள் இருப்பாங்க. இந்த சங்கிகள் எல்லாம் எப்படியாவது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இவர்களுக்கு அரசியல் புரிதல் இருக்குது இல்ல அப்படின்றத விட இவர்கள் தங்களை முன்னிலைப்படுத்திகள், தங்களை சுற்றி ஒரு விவாதம் உருவாகணும் அப்படின்னால தொடர்ந்து சோசியல் மீடியாக்கள்ல ஒரு பக்கம் பெரியார் அம்பேத்கரையும் கம்யூனிஸ்டுகள் எதிர்க்க மாதிரியும், இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரியாரையும் அம்ப கம்யூனிஸ்டுகளையும் அம்பேத்கரிஸ்டுகளை எதிர்க்கிற நீல சங்கிகளை இந்த வேலையை பண்ணுவாங்க. அதே போல கருப்பு சங்கிகளும் இந்த வேலைகளை பண்ணுவாங்க. எது தோழமையா இருக்க வேண்டிய இந்த நேரத்துல இந்த மாதிரி சில்லறை சங்கிகள் எல்லா சித்தாந்தத்தையும் அந்த மாதிரி வேலையை வந்து பண்ணி காவி சங்கிகளுக்கு வழிவகுக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு வேலையை வந்துட்டு சீமானும் கையில எடுத்துக்கிட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த டிஜிட்டல் பிச்சைக்காரன் சீமான் அவர் வந்துட்டு தமிழ்நாட்டுல வந்துட்டு எப்படி நீங்க வந்து திராவிடம் பேசலாம் அப்படின்னு சொல்றதை விட சூத்திரன் அப்படின்னு சொன்னதெல்லாம் வந்துட்டு தமிழ்நாட்டுல மட்டும்தான் சொன்னாங்களே. ஏ எல்லா இதுலயும் வந்துட்டு மனுல இருக்க எல்லாத்தையும் சூத்திரன் சொன்னது அனைத்து ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த எல்லாத்தையுமே தாண்டா சூத்திரன் சொல்லியிருக்காங்க. பெரியார் வந்துட்டு அவருடைய படிப்பறிவுக்கு, அவருடைய பட்டறிவுக்கு, அவருடைய பொது அறிவுக்கு தகுந்த மாதிரி அவர் எப்படி மக்கள்கிட்ட பேசினா போய் ரீச் ஆகுமோ அந்த மாதிரி பேசியிருக்காங்க. அம்பேத்கர் அவருடைய படிப்பறிவுக்கு, அவருடைய பட்டறிவுக்கு, அவருடைய இதுக்கு உண்மையை சொன்னா பல கட்டுரைகள் வந்துட்டு பெரியாரை விட அம்பேத்கர் அவர்கள் இன்னும் காட்டமாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இன்னமும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப இவனுங்க ஏன் பெரியாரை அம்பேத்கர் பிரிக்க பாக்குறாங்கனாக்கா உண்மையை சொல்லணாக்கா பல இடங்கள்ல வந்துட்டு காவிகள் வந்துட்டு பெரிய அம்பேத்கரை இன்னைக்கு வந்துட்டு ஜீரணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பெரியாரை வந்து ஜீரணிக்க முடியல அப்படின்றதுனாலதான் இந்த ரெண்டையும் இங்க பிரிக்க வேண்டிய வேலையை பண்றாங்க. பெரியார் அவர்களே வெளிப்படையா சொல்றாங்க, அம்பேத்கர் அவர்களே எனக்கு தலைவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாட்டுல மிக தெளிவா சொல்றாங்க. அதையெல்லாம் இவனுங்களால ஏத்துக்க முடியல, காவி சங்கிகளால ஏத்துக்க முடியலைனாக்கா அவனுங்களுக்கு இது இல்லை. ஆனா அவனுங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு எந்த மூத்திரத்தையும் குடிக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய சீமான் வளர்த்த ஜோம்பி சங்கிகள் இருக்கானுங்க இல்லையா, இந்த சங்கிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தயாரா இருக்கானுங்க. தொடர்ந்து வந்து பெரியார் அம்பேத்கர் பிரிக்க வேலை பண்றாங்க. சூத்ரன் அப்படின்னு சொன்னா எல்லா மொழிகள்லயும் எல்லா மக்கள் அனைத்து பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களையும் தான் குறிக்குமே தவிர அது குறிப்பிட்ட ஒருத்தரை மட்டும் இது பண்ண முடியாது அப்படின்லாம் பெரியார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அதையெல்லாம் சொல்லிட்டு இன்னைக்கு அதுலயும் உச்சமா என்ன பண்றானாக்கா, இந்த டிஜிட்டல் பிச்சை எச்சை நாய் சீமான் இருக்கா இல்லைங்களா, அவன் என்ன பண்றான், கார்த்திக் மனோகரன் இவரை வந்துட்டு அம்பலப்படுத்திட்டாரு. கார்த்திக் மனோகரன் சீமானுடைய அனைத்து தகுடு திட்டங்களையும் வெளிப்படுத்திட்டாங்க. அதான் வந்து அந்த டிஜிட்டல் பிச்சை எச்சக்கார சீமான் வந்துட்டு என்ன சொல்லுவான், நானும் மேதகு அவர்களும் வந்துட்டு பாத்தீங்கன்னா பக்கத்து பக்கத்துல உட்காந்து சாப்பிடுவோம், ஆமக்கறி எனக்கு ஊட்டி விட்டாரு நாட்டி விட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. பின்னாடி வந்துட்டு சீமான் வந்துட்டு எதை எதை தொட்டான் எதை எதை நக்குனா அப்படின்றதெல்லாம் கணக்கு எடுக்கிறது பின்னாடி ஒருத்தர் கணக்கு எடுத்து வச்சுக்கிட்டு, ஏன்னா இவர் திரும்ப போவாராமா, இவன் போனது ஒரு தடவை பார்த்தது எட்டு நிமிஷம், ஆனா கதை வந்து பாருங்க எப்படியெல்லாம் கட்டி வச்சிருக்கான்னு அதை வந்து தொட்டு பார்ப்பானா. அது மட்டும் இல்லாம மேதகு அவர்களுடைய மனைவி மதிவதினி அவர்கள் வந்துட்டு இவனுக்கு இட்லி கறியெல்லாம் சமைச்சு கொடுத்தாங்களாமா, கறி இட்லி இதையெல்லாம் சமைச்சு கொடுத்தாங்க அப்படின்றலாம் சொல்லி ஏகப்பட்ட உடான் சுட்டாலிங்களா, அத்தனை உடான்ஸும் பொய்ன்னு சொல்லிட்டு கார்த்திக் மனோகரன் அவர்கள் உடைச்ச உடனே, அதாவது மேதகு அவர்களுடைய அண்ணன் மகன் கார்த்திக் மனோகரன் உடைச்ச உடனே இவனால பொறுத்துக்க முடியல. இனி புதிய தலைமுறை கேட்ட கேள்வி, கார்த்திக் மனோகரன் குறித்து கேட்ட கேள்வி, அவன் என்னன்னு சொல்லிட்டு ஒரு ஆபாசமான அருவருப்பான வார்த்தை. ஏங்க ஒரு வந்துட்டு நமக்கே தெரியும், இப்ப வந்து பாத்தீங்கன்னா பெரியாரை இது பண்ணாலும் சரி, அம்பேத்கரை நம்பினாலும் சரி, அவர்களுடைய வாரிசுகள் குறித்து எந்த ஒரு காட்டமான விமர்சனங்களையும் வைக்க மாட்டாங்க, அது கொச்சையான விமர்சனங்கள் வந்துட்டு சொல்ல மாட்டாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த அயோக்கிய பையன் இவனுடைய பொழப்புக்கு, இவனுடைய டிஜிட்டல் எச்சை பிச்சை பொழப்புக்கு பாதிப்பு வருதுன்னு உடனே மேதகு அவர்களுடைய அண்ணன் மகனை இவ்வளவு கேவலமா பேசுறான், ஏற்கனவே பொட்டமான பேசுறான். இன்னும் கொஞ்ச நாள் போகட்டுங்க, வெளிப்படையா சொல்றேன், உண்மையிலேயே அந்த துவாரகான்ற பெண் வந்துட்டு உயிரோட இருந்தாலும் இல்லது மேதகு அவர்களுடைய ஏதாவது ஒரு ரத்த உறவுகள் உயிரோட வந்து சீமான் சொல்வது அத்தனையும் பொய்ன்னு சொன்னா அந்த குடும்பத்தையுமே இவன் படு கேவலமா பேசுவான் இந்த கேடுகட்ட பையன் சீமான். ஏன்னா இவன் வந்துட்டு எவ்வளவு கேடுகட்ட, படிக்க போன இடத்துல குடிக்க போன நாய் இது. அப்படிப்பட்ட இந்த நாய் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவன்கிட்ட எப்படி நாகரிகத்தை நம்ம எதிர்பார்க்க முடியும்? இவன் வளர்க்கிற தம்பிகள்கிட்ட எப்படி நாகரிகத்தை வெளிப்பட முடியும்? இவன்கிட்ட இனிமேலும் குப்பை கட்ட முடியாது. இவனுடைய ஃப்ராடுத்தனம் இவனுக்காக இவன் நாம சம்பாதிக்கலாம் இவனுக்கே கொடுத்துட்டு இருக்கிறோம். இவனால தமிழ்நாட்டு அரசியலுக்கு எந்த ஒரு பயனும் இல்லை, தங்களுடைய அரசியலுக்கு எந்த ஒரு பயனும் இல்லை, இதனால தங்களுடைய வாழ்க்கை தான் வீணா போகுதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பல பேர் பல விதமான கட்சிகளை போறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி இப்பொழுது கூடாரம் காலி ஆகுது. பெரியாரை தொட்டதால் சீமான் அரசியல் அனாதை ஆகிக்கொண்டே இருக்கிறான். இனிமே அந்த நாய் வந்து பாத்தீங்கன்னா தெருநாய் போல முச்சந்திக்கு முச்சந்தி நிற்கும். இந்த நாய்களுக்கு யார் சப்போர்ட்? இப்ப இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரியார் இயக்க உணர்வாளர்கள் எல்லாருமே போயிட்டு சீமான் வீடை முற்றுகையிட போகும்போது இவன் ஆளுங்களை நிறுத்திக்கிட்டு, அதாவது இவர்கள் அறவழியில முற்றுகையிட்டு போராட்டம் பண்றாங்க. போலீஸ்காரங்க ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே தடுத்து நிறுத்தி அவன் வீட்டுக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டாங்க. ஆனா இந்த திருட்டு அயோக்கிய பையன் ரொம்ப தைரியசாலி இல்லைங்களா? இந்த தைரியசாலி வீட்டுக்கும் போ வீ அவங்க வரும்போது வீட்டுல எல்லாம் அவன் கா பத்து மணிக்கு வராங்கன்னா இவன் ஏழரை மணிக்கு காரை எடுத்துட்டு கிளம்பிட்டான். அதை விட முக்கியம் என்னன்னாக்கா, நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய இந்த ஜோம்பிகள், சொரணை இல்லாத ஜோம்பிகள் இருக்காங்க இல்லைங்களா, இவனுங்கெல்லாம் உருட்டுக்கட்டையெல்லாம் தூக்கிட்டு வந்துட்டு அந்த இடத்துல ஒரு கலவரத்தை உண்டாக்கணும்னு பண்ணாங்க. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா, மே பதினேழு இயக்கம் நடத்தக்கூடிய புத்தக கடைக்கு வந்துட்டு அவனுங்க அங்க ஒரு பக்கம் உருட்டுக்கட்டையை எடுத்துட்டு போயிட்டு அங்க வந்துட்டு தகராறு பண்ண போயிருக்கிறானுங்க. இந்த அளவுக்கு கேடுகட்ட நாதாரித்தனமான வேலைகளை பண்ணக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சியினருக்கு வக்காலத்து வாங்கிட்டு பிரஸ் மீட்ல வந்துட்டு ஏர்போர்ட் மூர்த்தி, இந்த ஏர்போர்ட் மூர்த்தி யாருன்றது எல்லாத்தையும் தெரியும். ஒன்னா நம்பர் சில்லற பையன் ஐயா பூவையார் அவர்கள் இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அவர்கிட்ட எந்த அளவுக்கு இவன் வந்துட்டு கூலிக்கு ஆட்களை கூட்டிட்டு போயிட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு அந்த மக்களை ஏமாத்தி வசூல் பண்ணான்றது எல்லாத்துக்கும் மூத்த பத்திரிகை எல்லாத்துக்கும் தெரியும். இந்த ஏர்போர்ட் மூர்த்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா தெலுங்கர்களை தூண்டி விட்டு சீமானை வந்துட்டு முற்றுகையிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போன எல்லாத்துக்குமே தெலுங்கு அந்த இதுல இருந்தவங்க எல்லாருமே யார் யாரு எப்படிப்பட்ட உணர்வாலும் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா வந்து அந்த அன்னைக்கு சீமான் வீட்டை முற்றுகையிட போன ஐயா பசும்பொன் பாண்டியன் என்ன தெலுங்கராடா உங்களுக்கு? இவங்களையெல்லாம் தெலுங்கர்கள்னு சொல்ல வேண்டியது. இப்படி ஏகப்பட்ட சில்லறைகள், அதான் பாஜக சீமான் என்ற சில்லறைக்கு பாஜகவிடம் சில்லறை வாங்கி கொதிக்கக்கூடிய சில்லறை பய ஏர்போர்ட் மூர்த்தி போன்ற நபர்கள் இப்போ சீமானுக்கும், சீமானே டிஜிட்டல் எச்ச பிச்சைக்காரன், அந்த டிஜிட்டல் பிச்சை எச்சக்காரன்டையும் பிச்சை எடுக்கிறதுக்கு ஏர்போர்ட் மூர்த்தி போன்ற நபர்கள்லாம் அவனுக்கு வக்காலத்து வாங்கிட்டு இருக்கானுங்க. இவனுங்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அரசியல் நடைபெறும் ஜோம்பிக்கள் தான். ஏன்னா இவனுங்களை குறித்து நம்ம பேசக்கூடாதுதான். ஆனா ஏன் பேசுறோம்னாக்கா இவனுங்களால ஏற்படக்கூடிய பாதிப்புகள்னு இருக்கு இல்லைங்களா. இப்போ ஒரு ஜோம்பி நம்மளை கடிச்சதுனாக்கா எப்படி நமக்கும் அந்த ஜோம்பி ஆகுமா, அந்த மாதிரி எண்ணங்கள் வரக்கூடாது அப்படின்றதுனாலதான் இதுங்களை வந்து தாக்க வேண்டி இருக்கே தவிர இந்த நடைப்பிணங்கள் சீமான் ஆகட்டும், ஏர்போர்ட் மூர்த்தி ஆகட்டும், மணியரசன் ஆகட்டும், இந்த மாதிரி சித்தாந்த நடைப்பிணங்கள் இருக்கு இல்லைங்களா, இந்த நடைப்பிணங்கள் பெரியாரை தொட்ட காரணத்தினாலே இனிமேல் அரசியல் அனாதையாக்கப்படுவாங்க அப்படின்றத கலை யதார்த்தம். எது எப்படியாலும் சரி, அடுத்து என்ன நடக்குது என்பது குறித்து தொடர்ந்து பேசும் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தர் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.